Hi, welcome to Movies and Aspects. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் Sitare Zameen par, Aamir Khan Genelia நடிச்சு வெளியே வந்திருக்கு. இது வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, அமீர் கான் வந்து ஒரு பேஸ்கெட் பால் கோச்சாக இருக்கார். ஷார்ட் ஷார்ட் டெம்பரால் இருக்கிற ஒரு ஆள். அவர் வந்து ஒரு நாள் ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸில் மாட்டுறப்போ என்ன ஆகுதுன்னா, கோர்ட்டில் ஜட்ஜு என்ன தீர்ப்பு தராங்கன்னா, ஒரு மென்டலி அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஆட்டிசமால் பாதிக்கப்பட்டக்கூடிய மெம்பர்ஸ் இருக்கிற ஒரு பேஸ்கெட் பால் டீமை நீங்கள் வந்து த்ரீ மந்த்ஸ் கோச் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து அமீர் கானுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் ஆல்ரெடி வந்து ஒரு குழந்தைங்களே பிடிக்காத ஒரு ஆளாக இருக்கார். ஸோ குழந்தைத்தனமாக நடந்துக்கக்கூடிய ஆட்டிசமால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரியவங்களை அவருக்கு ஹேண்டில் பண்ண சுத்தமாக விருப்பம் இல்லை. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைங்களை அந்த ஆட்டிசமால் பாதிக்கப்பட்டவங்களை வந்து கரெக்டாக ட்ரெயின் பண்ணாரா, அவங்க அந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிக்க வச்சாரா, அவங்களுக்கு பேஸ்கெட் பாலை கரெக்டாக கற்றுக் கொடுத்தாரா, இல்லை இவங்க இவர் வந்து அவங்க கிட்டேருந்து ஏதாவது கற்றுக்கிட்டாரான்றது தான் படத்தோட ஸ்டோரி. ஸ்டோரியாக வந்து கொஞ்சம் நல்ல ரொம்பவே நல்ல ஸ்டோரி தான். பட்டு சிம்பிளாக தெரிஞ்சாலும் ஸ்டோரி நல்ல ஸ்டோரி தான். என் ஸ்டோரிக்கு வந்து டென்னுக்கு நைன் மார்க்ஸு. அடுத்து ஸ்க்ரீன் ப்ளே. ஸ்க்ரீன் ப்ளே வந்து இந்த மாதிரி படத்துக்கு வந்து போர் அடிக்காமல் ஸ்க்ரீன் ப்ளே எழுதுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து கொஞ்சம் நம்ம எமோஷ்னலாக சீன் வைக்கிறப்ப இந்த காலத்து ஆளுங்க உடனே கிரிஞ்சாக இருக்குது கிரிஞ்சாக இருக்குன்னு ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த கிரிஞ்சும் இல்லாமல் காமெடியாகவே ஸ்க்ரீன் ப்ளே எழுதி முடிஞ்ச அளவு சூப்பராகவே ஸ்க்ரீன் ப்ளே எழுதியிருக்காங்க. எந்த சீன்லேயும் வந்து நமக்கு என்ன இது தேவையில்லாமல் எதுக்கு இந்த எமோஷன் சீன் அந்த மாதிரிலாம் நம்மளை ஃபீல் பண்ண வைக்காமல் ஜாலியாகவே படத்தை கொண்டுட்டு போய் அது ஜாலியாக எடுத்துகிட்டு போனாலும் அந்த மெம்பர்ஸோட எமோஷனாக நம்மளை கரெக்டாக புரிஞ்சிக்க வச்சுக்கிறாங்க. ஸோ ஸ்க்ரீன் ப்ளேக்கு டென்னுக்கு டென்னு. நெக்ஸ்ட்டு வந்து டேரக்ஷன் ஆர்எஸ் பிரசன்னா நம்ம தமிழ்நாட்டு ஆள் தான் நினைக்கிறேன். பிரசன்னா நடித்த கல்யாண சமையல் சாதம்னு ஒரு மூவி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை டைரக்ட் பண்ணவர் அவர் தான் அதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் அந்த ஆக்டர்ஸை வந்து அந்த மாதிரி உண்மையுமே ஆர்டிசமால் பாதிக்கப்பட்ட ஆக்டர்ஸ் மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளை நம்புற அளவு பர்ஃபெக்டாக நடிக்க வச்சுருக்காரு. ஸோ டைரக்ஷனுக்கு டென்னுக்கு டென் தாராளமாக தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆக்டர்ஸ் ஆக்டர்ஸ் லீட் ஆக்டர்ஸாக வந்து அமீர் கானும் சரி ஜெனிலியாவும் சரி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்குது. ஆக்டர்ஸ்க்கும் டென்னுக்கு டென்னு. நெக்ஸ்ட் மியூசிக். மியூசிக் வந்து ஒரு ஃபீல் குட் ஃபிலிமுக்கு தேவையான ஒரு வார்மிங் ஹார்ட் வார்மிங்கான மியூசிக்கை சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. மியூசிக்கு டென்னுக்கு நைனு. அடுத்தது சப்போர்ட்டிங் காஸ்ட். சப்போர்ட்டிங் காஸ்ட் தான் இந்த படத்தோட முக்கியமான பில்லர்ஸு. அமீர் கான் ஆக்டிங்கோட நம்ம அவங்களோட ஆக்டிங்கில் தான் ஒரு ஆட்டிசமான பாதிக்கப்பட்ட அந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம நேரில் நிறைய மீட் பண்ணியிருக்க மாட்டோம். அவங்க இப்படி தான் இருப்பாங்கன்றதை நம்மளை வந்து முதல் சீன்லேருந்தே அவங்க வந்து அவங்களோட அந்த சின்ன சின்ன எக்ஸ்ப்ரெஷன்ஸ் அதால் ஈஸியாக நம்மளை புரிஞ்சிக்க வச்சுக்கிறாங்க.
அண்டு அவங்க வந்து அமீர் கானுக்கு சில விஷயங்களை கற்றுத்தரப்ப நம்மளும் கூடவே சேர்ந்து கற்றுக்கிற ஒரு ஃபீல் வரும். ஸோ சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ்க்கு டென்னுக்கு டென். நெக்ஸ்ட்டு வந்து எடிட்டிங். எடிட்டிங் வந்து இந்த ஃபீல் குட் ஃபிலிம்க்கு தேவையான அளவு எந்தெந்த காமெடி சீன்ஸ் வைக்கணும், எங்கெங்கே ஓவர் எமோஷன் எமோஷ்னல் சீன்ஸ் எதுவும் ஓவர் ஆகிடாமல் கரெக்டாக அந்த இடத்துல எடிட் பண்ணுறதுல கரெக்டாக பண்ணியிருக்காங்க. டென்னுக்கு நைன் தரலாம். அடுத்தது சினிமோட்டோகிராஃபி. சினிமோட்டோகிராஃபிக்கு பெருசாக இந்த படத்தில் வேலை இல்லை, ஏன்னா இது வந்து ஒரு நார்மல் ஃபீல் குட் ஃபிலிம் தான். பட் அவங்களுக்கு இதில் என்ன ஸ்கோப் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. டென்னுக்கு நைன் தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதர் டிபார்ட்மெண்ட்ஸ். அதர் டிபார்ட்மெண்ட்ஸில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஜாபை தமிழ் டப்பிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆர்ட் ஒர்க்கு, ஸ்டண்ட்டுக்கு இந்த படத்தில் பெருசாக வேலை ஸ்டண்ட்ஸ்லாம் எதுவும் இல்லை, இது ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். ஸோ அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. டென்னுக்கு நைன் தரலாம். And last but not least production values. இந்த மாதிரி ஒரு கதையை பாலிவுட்டில் இப்போ எடுக்கிறதுக்கு ரொம்ப பெரிய மனதைரியம் வேணும். ஏன்னா வந்து அவங்க இப்போ பாலிவுட் ஃபுல்லாகவே வந்து ஒன்று ப்ரொபகண்டா ஃபிலிம் எடுக்கிறாங்க. ஏதாவது ஒரு பழைய வரலாறு எடுத்துகிட்டு வந்து இதுதான் வரலாறுன்னு திரிச்சு எடுத்து அப்படி காசு சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. இல்லை சாமி படம் எடுத்து சாமி ராமர் அவங்கள வச்சு காசு சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. இல்லைன்னா நானும் கேஜிஎஃப் மாதிரி எடுக்கிறேன்ட்டு ஆக்ஷனில் இறங்கி கேஜிஎஃப்ல நீங்கள் நூறு பேரை போட்டு தள்ளலாம், நாங்கள் ஆயிரம் பேரை போட்டு தள்ளுவோம்னு அந்த மாதிரி போட்டு தள்ளிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் இருக்கிற பாலிவுட்டில் ஒரு ஃபீல் குட் ஃபிலிம், ஒரு ஹார்ட் வார்மிங்கான ஃபிலிம் எடுக்கிறதுக்கு அமீர் கானை தவிர வேறு யாருக்குமே தைரியம் இருக்காது. அவர் வந்து இந்த படத்தை அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஆஸ் அ ப்ரொடியூசராக அவருக்கு டென்னுக்கு டென்னு. ஏன்னா இந்த படத்தை வேறு யாருமே வந்து சீக்கிரத்தில் இந்த இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் இருக்கிற பாலிவுட்டில் எடுக்கவே மாட்டாங்க. ஸோ அமீர் கானுக்கு வந்து ஆஸ் அ ப்ரொடியூசராக நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் எடுத்ததுக்கு டென்னுக்கு டென் தரலாம். ஸோ ஓவராலாக வந்து ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வருது. ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம் நீங்கள் பார்க்கணுன்னா தாராளமாக ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். And commercial fans and action ஃபேன்ஸ்லாம் வந்து தயவு செஞ்சு நீங்கள் இந்த படத்தை பார்க்காம இருக்கிறதே நல்லது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம் பார்க்கணும், அது எப்படி தான் ஃபீல் குட் ஃபிலிம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா தாராளமாக இப்போ இந்த படத்தை பாருங்கள். ஏன்னா இதை விட ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம் வந்து உங்களை அந்த ஒரு ஜானரில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதோட ஒரு நல்ல படம் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு ஃபீல் குட் ஃபிலிம்ஸும் பார்க்க ஆசை இருக்குது அப்படின்னு நினைக்கிற commercial and action film lovers தாராளமாக போய் இந்த படத்தை ஃபஸ்ட்டு பாருங்கள். அண்டு மற்றவங்களுக்கு சினிமா பிடிச்சவங்களும் சொல்லவே வேணாம். Must must watch in theatres. ஃபேமிலியோடு போய் பாருங்கள், கிட்ஸும் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. Okay, see you next time. Bye.